வணக்கம். இன்னைக்கு இட்லி நல்லா மண் சட்டியில் மீன் குழம்பு நேற்றே வச்சாச்சு. அதில் அப்படியே ஒரு நாலு பீஸ் வறுத்த மீன் இருந்தது, அதையும் போட்டு நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த வறுத்த மீன் ஊறி சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் இட்லி பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை தான் மிக்ஸ் பண்ணி ஊற்றினேன். முட்டி வலி இருக்கவங்க எடுத்துக்கலாம். இப்போ பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் வந்து பேக் பண்ணுறவங்க கொஞ்சம் புதினா ஒரு நாள், ஒரு நாள் கொத்தமல்லி கொஞ்சமாக அரைச்சி அந்த இட்லி மாவு கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா க்ரீன் இட்லி அப்படின்னு சாப்பிட்ருவாங்க. பீட்ரூட் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிங்கன்னா பிங்க் இட்லி அப்படின்னு சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா குழந்தைங்க இந்த கீரை பீட்ரூட்லாம் சாப்பிடவே அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு மாவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நாளாகவே எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை, இடி மின்னலோட. இந்த வெயிலுக்கு பகல் ஃபுல்லாக வெயில், சரியான வெயில். ஈவினிங் ஆனால் நல்ல மழை பெய்யுது.